சந்தை இது சந்தை, காண கிடைக்காத காரைக்குடி சந்தை. செட்டிநாட்டு மண் வீசும் மகளிரின் மேம்பாட்டு காரைக்குடி சந்தை. மனமெல்லாம் நிறைந்திட தரமான பொருட்களை விருப்பமுடன் விலை கம்மியாக வாங்கி மகிழ்ந்திட வண்ண வண்ண ஆடைகள், வைர தங்க வெள்ளி ஆபரணங்கள், வீட்டு உபயோக பித்தளை மங்கு மரசாமான்கள், ரசித்து ருசிக்க பலகாரங்கள், பாரம்பரிய உணவுகள், சீர் செய்ய ஏற்ற சாமான்கள், கைவினைப் பொருட்கள் இன்னும் ஏராளம். வண்டியிலே வாருங்கள், வந்து வாரிச் செல்லுங்கள். நினைவில் வையுங்கள், ஜனவரி 4ஆம் நாள் திருவான்மியூர் ராமச்சந்திரா மாநாட்டு மையத்தில் வந்து எங்களோடு கலந்து கொண்டாடுங்கள். கவியாக்கம் கவிதாயினி திருமதி முத்து வெங்கட், பின்னணி வர்ணனை ஸ்ரீவல்லி சிதம்பரம்.